உங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கு. அதாவது வைணவ தலத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய நம்ம திருப்பதி வெங்கடாஜலபதீஸ்வரர் கோயிலில் கொடுக்கப்படுகிற லட்டை பற்றி நான் சொல்லி தான் புரியணும் உங்களுக்கு அவசியம் கிடையாது. அந்த லட்டுக்காக பல பேர் க்யூவில் நிற்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற அந்த லட்டில் மாட்டினுடைய கொழுப்பும் மீனுடைய எண்ணெயும் சேர்க்கப்பட்டிருக்கா வந்து நியூஸ் வந்து ஆய்வில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இது வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பீரியடில் வந்து இது நடந்திருக்குன்னு சொல்லி இப்போ சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேசம் கட்சி வந்து குற்றச்சாட்டு வைக்குது. இதான் அன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெருமாள் பக்தர்கள் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்காங்க. இத்தனை வருஷம் நாம சாப்பிட்ட லட்டில் வந்து மாட்டிறைச்சியோட கொழுப்பும் அதுக்கப்புறம் மீனோட எண்ணெய் இருந்திருக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் திருப்பதி தேவஸ்தானம் வந்து உரிய நடவடிக்கை எப்படி எடுக்க போகுதுன்னு சரியா தெரியல. உரிய நடவடிக்கை போர்டு வந்து எடுத்தாகணும்னு சொல்லி பக்தர்கள்லாம் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையை நம்ம தீர்வை வந்து பொறுமையாக இருந்து பார்த்து ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.